ஹாய்மா, இன்றைக்கி அவரைக்காய் தொக்கு செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஏழை எளிய மக்கள் வீட்டில் இருக்கிறத வச்சு எப்படி செய்யறது. நம்ம கடையெல்லாம் போயிட்டு நிறைய செலவு பண்ணி கண்டதெல்லாம் போட்டு பார்க்குறதுக்கு வேணால் அழகாக இருக்கும், ஆனால் ருசி இருக்குமான்றது கட்டாயம் தெரியாது. ஆனால் நான் செய்கிற டிஷ் எல்லாமே சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் ருசியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து அவரைக்காய், தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, குழம்பு மிளகாத்தூள், உப்பு, கடுகு, எண்ணெய் தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். அவரைக்காய், வெங்காயம், தக்காளி. நான் வந்து ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு கால் கிலோ அவரைக்காய், ஒரு ரெண்டு வெங்காயம், பல்லாரி வெங்காயம் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, தேவையான அளவு எண்ணெய், கடுகு, குழம்பு மிளகாத்தூள். குழம்பு மிளகாத்தூளை எல்லாமே போட்டு அரைப்போம் இல்லையா, அதனால் குழம்பு மிளகாத்தூள் நல்லா இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்கள். ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் தெரியும். பாருங்கள் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ கடாயை அடுப்பில் வச்சாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் எப்பயும் கருவேப்பிலை எண்ணெயில் போடக்கூடாதுங்க. அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கைப்பக்கம் இருக்கும். இது டிஷ்ஷு வந்து செய்யறதுக்கு தேவையான பொருள் கொஞ்சம்தான், ஆனால் அதோட பக்குவம் என்னன்றது தான் நம்ம செய்யறதுலே இருக்குது. இப்போ வெங்காயம் போட்டாச்சு. நல்லா வதங்கட்டும். நல்லா செவ்வர வ வதங்கணும். நம்ம பொருளெல்லாம் கொஞ்சம் தானே, இது ஈஸியாக தானே இருக்கும் அப்படின்லாம் நம்ம நினைக்கக்கூடாது. நல்லா வெங்காயம் வதங்கணும், தக்காளி நல்லா வதங்கணும், அந்த அவரைக்காய் நல்லா வதங்கணும். நல்லா செவந்துருச்சு வெங்காயம். இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தது தக்காளி. தக்காளி போட்டு நல்லா வதங்கணும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கடுத்தது மஞ்சள் மஞ்சத்தூள் தேவையான அளவு போட்டுக்கலாம். மஞ்சத்தூளும் உப்பும் போட்டால் சீக்கிரம் கொஞ்சம் வதங்கும்.
எப்படி இருக்கு பாருங்கள். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த அவரைக்காயை போட்டுடலாம். அவரைக்காயை போட்டு நல்லா வதங்கணும். காய் அந்த பச்சை வாடை போகிற மாதிரி வதங்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மிளகா பொடி போட்டுக்கலாம் தேவையான அளவு. நான் குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். ரெண்டு ஸ்பூன் போட்டேன். எங்கள் வீட்டு தூள் வந்து கம்மியாக தான் இருக்கும், அதனால் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்தது தேவையான அளவு தண்ணி கொஞ்சமாக தான் ஊற்றணும். இந்த தண்ணி நல்லா கொஞ்சம்தான். எவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கேன்னா ஒரு நூறு தண்ணி ஊற்றிருக்கேன். நூறு கிராம், நூறு நூற்றி ஐம்பது மில்லி இருக்கும். அவ்வளோ தண்ணி தான் ஊற்றிருக்கேன். நல்லா காயும் வெந்துடும், இந்த தண்ணியும் நல்லா சுண்டி போயிடும். சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு தொட்டுக்க சூப்பராக இருக்கும். ரசம் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தா தான் ருசி என்னான்னு தெரியும். வீடியோவை கொஞ்சம் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் செய்கிறதுக்கும் மற்ற யூடியூபர் செய்கிறதுக்கும் வித்தியாசம் தெரியும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் வெந்துச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா கெட்டியாயிடுச்சா? இதுக்கு பேர் தொக்குன்னு சொல்லலாம், பெரட்டல்னு சொல்லலாம். நீங்கள் என்ன வேணாலும் பேர் வச்சுக்கலாம். ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் அப்படியே எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும் சாப்பிட்டா.